அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பத்தாம் வகுப்பு பொதுத்தமிழில் இருக்கிற மிக முக்கியமான நூறு வினாக்கள் தான் பார்க்க போறோம். அதுல இன்னைக்கு ஐம்பது வினாக்கள் நம்ம இன்னைக்கு பார்க்கறலாம். நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்து போடுற வீடியோ கண்டிப்பா உங்க நோட்டிபிகேஷன்ல வரும். ஸோ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். முதல் கேள்வி, என் தமிழ் நா பிரித்து எழுதுக. என் தமிழ் நா பிரித்து எழுதுக. ஆன்சர் இ. கேள்வி நம்பர் ரெண்டு, ஐம்பெரும் காப்பியங்களில் பொருந்தாதது எது? ஐம்பெரும் காப்பியங்களில் பொருந்தாதது எது? ஆப்ஷன் ஆ யசோதர காவியம். கேள்வி நம்பர் மூணு, அன்னை மொழியே கவிதை இடம்பெறும் நூல். அன்னை மொழியே கவிதை இடம்பெறும் நூல். ஆன்சர் ஆ கனிச்சாறு. கேள்வி நம்பர் நாலு, முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவோமே என்று பாடியவர். கேள்வி நம்பர் நாலு, முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவோமே. ஆன்சர் ஆ பெருஞ்சித்திரனார். கேள்வி நம்பர் அஞ்சு, முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே என்று பாடியவர். முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே என்று பாடியவர். ஆன்சர் ஆ துரை மாணிக்கம். கேள்வி நம்பர் ஆறு, துரை மாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்டவர். கேள்வி நம்பர் ஆறு, துரை மாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்டவர். ஆன்சர் ஆ பெருஞ்சித்திரனார். கேள்வி நம்பர் ஏழு, பாப்பத்தே என தொகை என் தொகையை சரியான பொருளை கூறு. பாப்பத்தே என் தொகையே சரியான பொருளை கூறு. ஆன்சர் இ பத்து பாட்டு எட்டு தொகை. கேள்வி நம்பர் எட்டு, செந்தமிழ் பிரித்து எழுதுக. செந்தமிழ் பிரித்து எழுதுக. ஆன்சர் ஆ சென் பிளஸ் தமிழ். கேள்வி நம்பர் ஒன்பது, செந்தமிழ் இலக்கண குறிப்பு. கேள்வி நம்பர் ஒன்பது, செந்தமிழ் இலக்கண குறிப்பு. ஆன்சர் ஆ பண்பு தொகை. கேள்வி நம்பர் பத்து, அன்னை மொழியே எனும் தமிழ்தாய் வாழ்த்து ஆசிரியர். அன்னை மொழியே எனும் தமிழ்தாய் வாழ்த்து ஆசிரியர். ஆன்சர் இ பெருஞ்சித்திரனார். கேள்வி நம்பர் பதினொன்னு, சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலிலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று பாடியவர் யார்? சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலிலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று பாடியவர் யார்?
ஆன்சர் இ சச்சிதானந்தம். கேள்வி நம்பர் பன்னெண்டு, தென்மொழி தமிழ்ச்சிட்டு ஆகிய இதழ்களின் ஆசிரியர் யார்? தென்மொழி தமிழ்ச்சிட்டு ஆகிய இதழ்களின் ஆசிரியர் யார்? ஆன்சர் இ பெருஞ்சித்திரனார். கேள்வி நம்பர் பதிமூணு, பாவிய கொத்து ஆசிரியர் யார்? பாவிய கொத்து ஆசிரியர் யார்? ஆன்சர் இ பெருஞ்சித்திரனார். கேள்வி நம்பர் பதினாலு, பெருஞ்சித்திரனாரின் பணிகளில் தமிழுக்கு கருவூலமாக அமைந்துள்ள நூல் எது? பெருஞ்சித்திரனாரின் பணிகளில் தமிழுக்கு கருவூலமாக அமைந்துள்ள நூல் எது? ஆன்சர் இ திருக்குறள் மெய்ப்பொருளுரை. கேள்வி நம்பர் பதினஞ்சு, கற்றறிந்தார் ஏத்தும் களி என்று புகழப்படும் நூல். கற்றறிந்தார் ஏத்தும் களி என்று புகழப்படும் நூல். ஆன்சர் இ கலித்தொகை. கேள்வி நம்பர் பதினாறு, காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள் இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது? காய்ந்த இலையும் காய்ந்த தொகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள் இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது? ஆன்சர் இ சருகும் சண்டும். கேள்வி நம்பர் பதினேழு, வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை. வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை. ஆன்சர் ஆ மணிவகை. கேள்வி நம்பர் பதினெட்டு, திராவிட மொழிகளில் ஒப்பிலக்கணம் நூலின் ஆசிரியர். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் நூலின் ஆசிரியர். ஆன்சர் ஆ கால்டுவெல். கேள்வி நம்பர் பத்தொன்பது, திருவள்ளுவர் தவச்சாலை அமைந்துள்ள இடம் எது? திருவள்ளுவர் தவச்சாலை அமைந்துள்ள இடம் எது? ஆன்சர் ஆ அல்லூர். கேள்வி நம்பர் இருபது, குச்சியின் பிரிவு எச்சொல்லால் அழைக்கப்படுகிறது? குச்சியின் பிரிவு எச்சொல்லால் அமைக்கப்படுகிறது? ஆன்சர் இ இணுக்கு. கேள்வி நம்பர் இருபத்தி ஒன்னு, நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று பாடியவர்? நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று பாடியவர்? ஆன்சர் ஆ பாரதியார். கேள்வி நம்பர் இருபத்தி ரெண்டு, தமிழ் வழி திருமணங்களை நடத்தி வருபவர் யார்? தமிழ் வழி திருமணங்களை நடத்தி வருபவர் யார்?
ஆன்சர் இ இளங்குமரனார். கேள்வி நம்பர் இருபத்தி மூணு. விழிகளை மூடி எழுதும் ஆற்றல் வாய்ந்தவர்கள். விழிகளை மூடி எழுதும் ஆற்றல் வாய்ந்தவர்கள். ஆப்ஷன் ஆ திருவிக இளங்குமரனார், ஆப்ஷன் ஆ தமிழழகனார் அப்பாதுரையார், ஆப்ஷன் இ தேவநேய பாவாணர் Caldwell, option E Perunchithiranar Sundaranar. Answer ஆ Thiruvika Ilangumaranar. கேள்வி நம்பர் இருபத்தி நாலு. தமிழ் தென்றல் என்று போற்றப்படுபவர். தமிழ் தென்றல் என்று போற்றப்படுபவர். ஆன்சர் இ திருவிகா. கேள்வி நம்பர் இருபத்தஞ்சு. உலகிலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய நாடு எது? உலகிலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய நாடு எது? ஆப்ஷன் ஆ மலேசியா. கேள்வி நம்பர் இருபத்தி ஆறு. பன்மொழி புலவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? பன்மொழி புலவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஆ க அப்பாதுரையார். கேள்வி நம்பர் இருபத்தி ஏழு. தமிழ்ச்சொல் வளம் என்னும் கட்டுரை இடம் பெற்றுள்ள நூல் எது? தமிழ்ச்சொல் வளம் என்னும் கட்டுரை இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஆ சொல்லாய்வு கட்டுரைகள் தேவநேய பாவாணர். கேள்வி நம்பர் இருபத்தி எட்டு. உலக தமிழ் கழகத்தை நிறுவிய தலைவர் யார்? நிறுவி நிறுவி தலைவராக இருந்தவர் யார்? அதாவது உலக தமிழ் கழகத்தை நிறுவன தலைவராக இருந்தவர் யார்? ஆன்சர் ஆ தேவநேய பாவாணர். கேள்வி நம்பர் இருபத்தி ஒன்பது. இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறிய மொழி எது? இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறிய மொழி எது? ஆன்சர் ஆ தமிழ். கேள்வி நம்பர் முப்பது. மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழழகனார் குறிப்பிடுவது. மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழழகனார் குறிப்பிடுவது. ஆன்சர் ஆ வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும்.
கேள்வி நம்பர் முப்பத்தி ஒன்னு, தமிழ் அணிகலன்களாக பெற்றவை எவை? தமிழ் அணிகலன்களாக பெற்றவை எவை? ஆன்சர் ஆ ஐம்பெரும் காப்பியங்கள். கேள்வி நம்பர் முப்பத்தி ரெண்டு, இரட்டுற மொழிதல் வேறு பெயர் என்ன? கேள்வி நம்பர் முப்பத்தி ரெண்டு, இரட்டுற மொழிதல் வேறு பெயர் என்ன? ஆப்ஷன் ஆ வேற்றுமை அணி, ஆப்ஷன் ஆ பிரிது மொழிதல் அணி, ஆப்ஷன் இ சொற்பொருள் பின் பின்வரும் நிலை அணி, ஆப்ஷன் இ சிலேட்டை அணி. ஆன்சர் இ சிலேடை அணி. கேள்வி நம்பர் முப்பத்தி மூணு, ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது? ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது? ஆன்சர் ஆ இரட்டுற மொழிதல் அணி. கேள்வி நம்பர் முப்பத்தி நாலு, சந்த கவிமணி என்று போற்றப்படும் தமிழழகனார் இயற்பெயர் என்ன? சந்த கவிமணி என்று போற்றப்படும் தமிழழகனார் இயற்பெயர் என்ன? ஆன்சர் ஆ சண்முக சுந்தரம். கேள்வி நம்பர் முப்பத்தஞ்சு, முதல் தமிழ் கணினி உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? முதல் தமிழ் கணினி உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. கேள்வி நம்பர் முப்பத்தி ஆறு, முதல் தமிழ் கணினிக்கு சூட்டப்பட்ட பெயர்? முதல் தமிழ் கணினிக்கு சூட்டப்பட்ட பெயர்? ஆன்சர் ஆ திருவள்ளுவர். கேள்வி நம்பர் முப்பத்தி ஏழு, புதிய உரைநடை என்னும் நூலை நூலினை எழுதியவர்? கேள்வி நம்பர் முப்பத்தி ஏழு, புதிய உரைநடை என்னும் நூலினை எழுதியவர்? ஆப்ஷன் ஆ கா அப்பாதுரை, ஆப்ஷன் ஆ எழில் முதல்வன், ஆப்ஷன் இ பாவாணர், ஆப்ஷன் இ இளங்குமரனார். ஆன்சர் ஆ எழில் முதல்வன். கேள்வி நம்பர் முப்பத்தி எட்டு, எழில் முதல்வனின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எது? எழில் முதல்வனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது? ஆன்சர் ஆ புதிய உரைநடை. கேள்வி நம்பர் முப்பத்தி ஒன்பது, கேட்டவர் மகிழ பாடல் இது தொடரில் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயரும் வினையாளனையும் பெயர் முறையும் பெயர் பெயரும் முறையே. கேட்டவர் மகிழ பாடல் இது தொடரில் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயரும் வினையாளனையும் பெயரும் முறையே. ஆன்சர் இ பாடல் கேட்டவர்.
கேள்வி நம்பர் நாற்பது, மொழி எத்தனை வகைப்படும்? மொழி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் இ மூன்று. கேள்வி நம்பர் நாற்பத்தி ஒன்னு, நசைஇ என்பதன் பொருள். நசைஇ என்பதன் பொருள். ஆன்சர் ஆ விரும்பி. கேள்வி நம்பர் நாற்பத்தி ரெண்டு, சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் இ பத்து. கேள்வி நம்பர் நாற்பத்தி மூணு, உலக காற்று நாள். கேள்வி நம்பர் நாற்பத்தி மூணு, உலக காற்று நாள். ஆன்சர் இ ஜூன் பதினைந்து. கேள்வி நம்பர் நாற்பத்தி நாலு, காற்றின் ஆற்றலை பயன்படுத்தி கடல் கடந்து அதில் வெற்றியும் பெற்றவர்கள் யார்? காற்றின் ஆற்றலை பயன்படுத்தி கடல் கடந்து அதில் வெற்றியும் பெற்றவர்கள் யார்? ஆன்சர் ஆ தமிழர்கள். கேள்வி நம்பர் நாற்பத்தஞ்சு, தாய்லாந்து மன்னரின் முடிச்சூட்டு விழாவிற்கு எப்பாடலை தாய்மொழியில் எழுதி பாடுவார்கள்? தாய்லாந்து மன்னரின் முடிச்சூட்டு விழாவிற்கு எப்பாடலை தாய்மொழியில் எழுதி பாடுவார்கள்? ஆன்சர் இ திருவெம்பாவை திருப்பாவை. கேள்வி நம்பர் நாற்பத்தி ஆறு, முன்னீர் என்பதன் பொருள். முன்னீர் என்பதன் பொருள். ஆப்ஷன் ஆ கடல், ஆப்ஷன் ஆ கப்பல், ஆப்ஷன் இ பயணம், ஆப்ஷன் இ நீர். ஆன்சர் ஆ கடல். கேள்வி நம்பர் நாற்பத்தி ஏழு, வண்டோடு புக்க மணவாய் தென்றல் என கூறும் நூல். வண்டோடு புக்க மணவாய் தென்றல் என கூறும் நூல். ஆன்சர் ஆ சிலப்பதிகாரம். கேள்வி நம்பர் நாற்பத்தி எட்டு, இந்தியாவில் காற்றாலை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம். இந்தியாவில் காற்றாலை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம். ஆன்சர் இ தமிழ்நாடு. கேள்வி நம்பர் நாற்பத்தி ஒன்பது, இந்தியாவின் முதுகெலும்பு. இந்தியாவின் முதுகெலும்பு. ஆன்சர் ஆ வேளாண்மை. கேள்வி நம்பர் ஒன்பது, புற ஊதா கதிர்களை தடுக்கும் அரண். புற ஊதா கதிர்களை தடுக்கும் அரண். ஆப்ஷன் ஆ ஓசோன் படலம், ஆப்ஷன் ஆ எரிகற்கள், ஆப்ஷன் இ விடிவெள்ளி, ஆப்ஷன் இ காடு.
ஆன்சர் ஆ ஓசோன் படலம். ஸோ நம்ம பத்தாம் வகுப்பு பொதுத்தமிழ்ல மிக முக்கியமான நூறு வினாக்கள் ஐம்பது வினாக்கள் நம்ம இப்போ பார்த்துருக்குறோம். அடுத்த வீடியோல மீதி ஐம்பது வினாக்களை கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை Subscribe பண்ணாம பார்த்துட்டு இருக்கிறவங்க Subscribe பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து போடுற வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஸோ அது வரைக்கும் நல்லா சின்சியரா படிங்க. அனைவருக்கும் ஆல் the best. நன்றி.